ஆஃப்டர் ஆல் ஒரு தொண்ணூறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்குதுங்க. அது ஒரு பெரிய விஷயம் விஷயமா அது. இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கார். டெபாசிட் மாத்திரம் வாங்கி இருந்தோம்னாக்கா இந்நேரம் ஆட்சியை கலைக்க சொல்லியிருக்கு.
அப்போ கிழவன் அடிச்சா எங்களுக்கு பதினாறு வாக்குகள் வந்து லாபமா கிடைக்குது.
மக்கள் முட்டாளுங்க, மக்கள் முட்டாள்கள். தொண்ணூறாயிரம் பேர் அதிகமாக ஓட்டு போட்டு திமுக ஜெயிக்க வச்சிருக்காங்க.
அப்போ இந்த திமுகவுக்கு விழுந்த ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்டுகள் பெரியாருக்கான ஓட்டுகள் தானா?
ஒரு வெற்றியா சார் திமுக கிடைச்சிருக்கிறது. ஸ்டாலின் தோத்தாவணும்னு ஒவ்வொரு தமிழ்நாடே துடிச்சுக்கிட்டு இருக்குது.
கெஜ்ரிவாலினுடைய அடுத்த அரசியல் கட்டம் என்னவாக இருக்க போகுது?
கெஜ்ரிவால் பண்ண கூத்துக்கு அவர் வாங்கிக்கிட்டார். மோடியை முதல்ல பிரதம மந்திரி ஆக்கினதே கெஜ்ரிவால் தெரியுமில்ல உங்களுக்கு.
தாமரை மலராத இடமே கிடையாது.
அது தாமரை வந்து பொதுவாக எங்கே மலரும்னாக்கா சேத்துல தான் மலரும். தமிழ் இந்தியாவே சேரா கிடக்குதுன்னு அர்த்தம்.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மருத்துவர் திரு kantharaj அவர்கள். வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் பெரியார் மண்ணில் மாபெரும் வெற்றியை நம்ம பெற்றிருக்கோம் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்றாரு. அதே சமயம் நாம் தமிழர் கட்சிக்காரங்க பெரியார் மண்ணில நாங்க வந்து இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை வாங்கியிருக்கோம், ஆஹ் நீங்க சொன்ன அதே பார்ப்பனர்கள் சங்கிகளுடைய ஓட்டு இருபத்தி நாலாயிரம் ஓட்டு அங்க இருக்கா, அப்போ இது பெரியார் மண்ணா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
பெரியார் மண் இல்லை. ஆஃப்டர் ஆல் ஒரு தொண்ணூறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்குதுங்க. அது ஒரு பெரிய விஷயம் விஷயமா அது. இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கார். டெபாசிட் போகிறது என்னங்க, எனக்கு என்ன புதுசா? எந்த தேர்தல் நான் டெபாசிட் வாங்கியிருக்கிறேன்? We don't care about deposit. அது வேணா ஆஃப்டர் ஆல் ஒரு இருபதாயிரம் ரூபா அது போனால் போதும். எத்தனை கோடி வச்சுருக்கோம், எங்களுக்கு இருபதாயிரம் ரூபா ஒரு அமௌண்ட்டா? இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. மாபா மாபெரும் வெற்றி. ஆஃப்டர் ஆல் ஒரு தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தை வந்து பெருசு பண்ணி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சிரிப்பாக வருது சார், எனக்கே சிரிப்பாக வருது. ஒரு வெற்றியா சார் அது திமுக கிடைச்சிருக்கிறது? அசிங்கமா இல்லை? ஜஸ்ட் ஒரு தொண்ணூறாயிரம் சார் பிச்சை ஓட்டு, இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காரு. என்ன விளையாட்டா? சாதாரண விஷயமா? அது பெரியார் எதிர்த்து பேசியிருக்கார். பெரியார் காலி, பெரியார் காலி. டெபாசிட் மாத்திரம் வாங்கி இருந்தோம்னாக்கா இந்நேரம் ஆட்சியை கலைக்க சொல்லியிருப்போம்.
இது வஞ்ச புகழ்ச்சியால இருக்கு.
தெரியாது. இதுக்கு பேர் வஞ்ச புகழ்ச்சி அணியை. நான் புகழ்ந்து பேசுகிறேன். என்னங்க, அவரை காப்பாற்றுறதுக்காக வந்திருக்கிறீங்க. அவரை வந்து கா எப்பேற்பட்ட மகத்தான வெற்றின்னு நீங்கள் வந்து கொண்டாடிட்டு இருக்கிறீங்க. அதை போய் நம்ம இது கேவலப்படுத்துவோம். சீமானுக்கு மக்கள் முட்டாளுங்க, மக்கள் முட்டாள்கள். தொண்ணூறாயிரம் பேர் அதிகமாக ஓட்டு போட்டு திமுக ஜெயிக்க வச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட ஒரு உத்தம புத்தர். அவர் கட்சியில் நிற்கிற ஒரு வேட்பாளரை வந்து தோக்கடிச்சது தோக்கிறது ஒன்றும் புதுசு இல்லையே. எங்களுக்கு என்ன டெபாசிட் நாங்கள் என்னைக்கா வாங்கியிருக்கோமா? எந்த தேர்தலையும் வாங்கியிருக்கோமா? டெபாசிட் போனதை பற்றி பேசுகிறாங்க, அது ஒரு செய்தியா? அது அது ஒரு செய்தியா? எந்த தேர்தலில் நாங்கள் டெபாசிட் வாங்கியிருக்கிறோம்? அதெல்லாம் தேர்தலில் டெபாசிட் போகிறது சகஜம்தான். அதுக்கெல்லாம் வந்து மனசு உடஞ்சா முடியுமா?
ஆனால் இப்போ தேர்தலுக்கு முன்பாக தேர்தல் களத்துல வந்து அண்ணாமலை வந்து சீமானுக்கு ஆதரவா பெரியார் கருத்தின் போது அவர் சொன்ன போது நின்றார், துணை நின்றாரு. ஆனால் இப்போது அண்ணாமலை என்ன சொல்றாரு? கொஞ்சம் ஓவரா பேசிட்டாரோ, ஓ ஆபாசம் கலந்த வார்த்தைகளை பயன்படுத்திட்டாரோ, ஆபாசமா போயிடுச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. அவர் அப்படி பேசியிருக்க வேண்டாம்னு ஒரு நிலைப்பாட்டை இப்ப அண்ணாமலை இப்ப இப்ப எடுக்கிறாரு. இப்ப அந்த நிலைப்பாடு ஏன் மாறுதுன்னு நினைக்கிறீங்க?
அதே தோல்வி எப்பவுமே அனாதை குழந்தை. ஜெயிச்சுட்டா அவன் ஜெயிச்சதுக்கு நான் தான் காரணம்னு பத்து பேர் வந்து நிற்போம். தோத்துட்டா யாருன்னே தெரியாது, அவனை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். அதுதான் உலக வழக்கம். அது எப்பவுமே சொல்லுவாங்க, ஃபெயிலியர்ஸ் are always orphan. அனாதைகள். தோல்விங்கிறது அனாதை தான், யாரும் அதை ஏற்றுக்க மாட்டான். வெற்றி அடைஞ்சிருந்தாக்கா அத்தனை பேர் வந்திருப்பான். ஆனால் நான் எதிர்பார்த்தது வெற்றி. ஏன்னா அவர் வந்து சில சோதனைகளை வச்சாங்க. நீங்கள் சொல்கிற அந்த உலகத்தின் மிகப்பெரிய தலைவர், மகத்தான தேசமே கொண்டாடுகிற தலைவர் சீமான், அவருக்கு சில சோதனைகளை அவங்க பாஸ் வச்சார். அந்த அதுக்காக தான் வந்து பெரியாரை பற்றி கேவலமாக பேசி எல்லாம் பேசினார். எல்லாம் பேசிட்டு இது அதில் வந்து என்ன சொன்னார் பாருங்கள், பெரியாரை பற்றி நான் இவ்வளோ கேவலமாக பேசி திராவிட மா மாடலுக்கு எகேன்ஸ்டாக பேசியிருக்கிறேன், திராவிட இயக்கத்தை உருவாக்கின பெரியாரை கேவலமாக பேசியிருக்கிறேன், இதுக்கு மேலே நான் உங்களுக்கு விசுவாசமாக எப்படி இருக்க முடியும்னு அவர் அங்கே சொன்னார் அமித்ஷா கிட்ட. அவர் சாயந்தரம் பெரியாரை கேவலை பற்றி பேசுகிறாரு. மறுநாள் காலையில் அமித்ஷா கட்ட கட்டுப்பாட்டில் இருக்கிற தேர்தல் ஆணையம் மாநில கட்சின்னு அங்கீகாரம் கொடுக்குது. சாயந்தரம் நாலு மணிக்கு நடக்குது. பத்து பத்து மணி நேரத்தில் அங்கீகாரம் கொடுத்தாச்சு. அதை வச்சு பார்த்த பார்த்தா எனக்கு தெரிஞ்சது, சரி வாக்கு எந்திரமெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உடனே அடுத்த நாளே சீமான் சொல்றார், வெற்றி பெற்று விடுவோம் அப்படின்னார் பெரியார். அப்போ எனக்கு எனக்கு போய் நான் கெஸ் பண்ணது, நான் ஒரு முட்டாளர், சரி கெஸ் பண்ணல. நான் என்ன சொல்லிவிட்டேன், பெரியாரை கேவலப்படுத்தி பெரியார் மண்ணிலேயே நாங்கள் வெற்றி பெற்றோம்னு காட்டுறதுக்காக இந்த தேர்தலில் நான் அந்த சீமான் கட்சி வந்து ஜெயிக்கும்னு நான் கணக்கு போட்டேன். அப்படித்தான் எதிர்பார்த்தேன் நான். தேர்தல் ஆணையம் என்ன ஒன்றும் புரியல. கடைசி நேரத்தில் காலை வரை
ஒரு பர்சன்ட்ல டெபாசிட் இழந்துட்டாங்க. ஒரு பர்சன்ட் வாக்கு வித்தியாசத்துல டெபாசிட் இழந்துட்டாங்க.
பாருங்களேன், அதை அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியாத தேர்தல் ஆணையத்தால் எவ்வளோ இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வரணும் கொண்டு வந்துட்டியே பாருங்களேன். அந்த தபால் வாக்குகள் கூட பாருங்களேன், பதிமூணாயிரம் பேர் போட்டிருக்கிறோம்.
நோட்டாவை விட கம்மி.
அதெல்லாம் பேசக்கூடாது, அசிங்கப்படுத்த இதெல்லாம் வேணும்னு திட்டம் போட்டு பண்றாங்க. மக்கள் திட்டம் போட்டு தோக்கடிக்க பார்க்குறாங்க. சீமான் எவ்வளோ பெரிய ஆள்னு மக்களுக்கு இன்னும் புரியல.
அப்பேற்பட்ட ஒரு ஆளை வந்து பதிமூணே ஓட்டு போடுறாங்க. ஆனால் அதே வந்து வாக்கு எந்திரத்தில் வந்து இருபத்தி மூணாயிரம் ஓட்டு வருது. ஓ ஓ எப்படின்னு புரியல.
இல்ல அரசு அதிகாரம், அரசு வர்க்கம்,
அதான் அதான் என்ன இது வந்து சொல்லலையேன்னு பார்த்தா அரசு அதிகாரம், சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க, இது பண்ணிட்டாங்க, அதனால் வந்துட்டாங்க. அது வழக்கமாக சொல்கிறது.
இல்ல தேர்தல் நீங்க சொல்ற அதே தேர்தல் ஆணையம் தான் வந்து சீமானுக்கு போதிய இடங்களை ஒதுக்கல, பிரச்சாரம் பண்றதுக்கு தடை விதித்தாங்க, காவல்துறை சப்போர்ட் பண்ணல. இப்படியான நிலை நிலையில இருக்கும் போதே நாங்க இருபத்தி நாலாயிரம் ஓட்டு வாங்கிட்டோம்.
அதை தான் நான் தான் சொல்றேன், மகத்தான வெற்றிங்க. ஆஃப்டர் ஆல் தொண்ணூறாயிரம் ஓட்டு குறைஞ்சிருக்குது. இதில் என்ன ஒரு தோல்வியா இது? அவருக்கு மகத்தான வெற்றி. அவரை பொறுத்தவரை அவரை பற்றி அவரை தெரிஞ்சவங்க சொன்னாங்க, இப்படியெல்லாம் அவர் பேசுகிறாரே என்னன்னாங்க. அவர் பேசுகிறாருன்னா அதில் ஏதோ ஒரு லாபம் கருதி தான் பேசியிருப்பார். நீங்கள் உங்களுக்கு அவரை தெரியாது, இதில் அவருக்கு என்னென்ன வந்திருக்குன்றது உங்களுக்கு தெரியாது. இந்த தோல்வியை பார்க்காதீங்க. இந்த தோல்விக்கு பின்னாடி அவர் என்னென்னலாம் சாதிக்க போகிறாருங்கிறது அவருக்கு தான் தெரியும் அப்படின்னு. ஏங்க, கண்ணாலேயே பார்க்காத பிரபாகரனை பார்த்தேன்னு சொல்லிவிட்டு பல கோடி தேத்தணும் ஆசாமி அவர்.
பிரபாகரனா பெரியாரா இந்த தேர்தலில் வந்து பிரபாகரன் வெற்றி பெற்றிருக்காருன்னு அந்த வேட்பாளர் சொல்றாங்க.
அது ரைட்டு. அப்புறம் அந்த அம்மாளுக்கு பிரபாகரனும் தெரியாது, பெரியாரும் தெரியாது, புரியுது, அவ்வளோதான். வேற என்ன அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அவருடைய கட்சியில் அறிவுலக மேதைகள் இருக்காங்க. அப்படித்தான் யூடியூபெல்லாம் நீங்களாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. யூடியூபுக்கு தவிர வேற யாருங்க அவருக்கு சப்போர்ட்? அவரை யாருக்கு தெரியும்? எந்த ஒரு பொதுமக்கள் பிரச்சனையில் வந்து அவர் கலந்துக்கிட்டு இருந்திருக்காரு, என்ன பண்ணியிருக்கிறாரு? நான் இப்போ இந்த தடவை ஒரு டெபாசிட் வாங்கிடுவார்னு எதிர்பார்த்தேன். இந்த தேர்தல் ஆணையம் அநியாயம் பண்ணிடுச்சு. கடைசி நிமிஷம் க கணக்கு சரியாக போடாமல் விட்டுட்டு இருக்காங்க. கணக்கு கரெக்டாக போட்டு தான் வந்துட்டு.
இந்த சித்தாந்த அடிப்படையிலான முன்னெடுத்த அரசியல் இருக்கு இல்லையா, பெரியாரா பிரபாகரனா அப்படின்றது, அதை எப்படி நம்ம எப்படி எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
பெரியாருக்கும் பிரபாகரனுக்கும் என்ன தொடர்பு? பெரியார் முதல்ல அந்த கனெக்ஷனை சொல்லுங்க. பெரியார் என்ன என்ன போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தார், பிரபாகரன் என்ன போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தார், அவங்க ரெண்டு பேத்துக்கு என்ன தொடர்பு? இதில் பெரியார் எங்கே வர்றாரு, பிரபாகரனுக்கு அவருக்கு என்ன கனெக்ஷன் சொல்லுங்க. அதுக்கப்புறம் பெரியாரா பிரபாகரனாங்கிற பேச்சை பேசலாம், சம்மந்தமே இல்லை. காந்தராஜா அமித்ஷாவா அப்படின்னு ஒரு இது வைக்கலாமா? kantharaj பெரியவர், அமித்ஷா பெரியவர், நானும் தாக்கிக்கெல்லாம் நிறைய பேசுகிறேன். அப்படி ஏதாவது கம்பேரிசன் கொடுப்பீங்களா? என்னங்க தொடர்பு எனக்கு அவருக்கு? பெரியாருடைய போராட்டங்களுக்கும் பிரபாகருடைய போராட்டத்துக்கும் என்ன தொடர்பு படுத்துறீங்க? முதல்ல அதை விளக்குங்க, அதுக்கப்புறம் பதில் பேசலாம். அந்தம்மா பேச்சு அது ஒரு அறிவுலக மேதை. அந்த சீமான் கட்சியில் தேர்தலில் நிற்குதுன்னும் போது அது ஆதாயம் எல்லாமே நின்று இருக்கும். அதான் அதான் அதெல்லாம் நம்ம அந்த மேதைகளை பற்றியெல்லாம் நம்ம பேசுறது அர்த்தம் இல்லை, தெரியாது எங்களுக்கு. நாங்கள் அவ்வளோ புத்தாலியும் கிடையாது.
இல்ல அடுத்து
ஏ சொல்லுங்க, இந்த கனெக்ஷன் சொல்லுங்க. பெரியாருடைய போராட்டத்துக்கும் பிரபாகரனுடைய போராட்டத்துக்கும் என்ன சம்பந்தம்? அந்த அம்மா சொல்லுச்சு, பெரியாரா பிரபாகரனான்ற பிரபாகரன் தான் பெரியவர் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்கிச்சு. எந்த அடிப்படையில் சொல்லிச்சுன்னு சொல்லிச்சுன்னா நல்லா இருக்கும். அது என்ன போராட்டம்?
பிரபாகர் ஒரு ஒரு இனத்தின் குறியீடா பிரபாகரன் பிரபாகரன் எங்கள் எங்கள் இன தலைவர் இல்ல.
பெரியாருக்கும் அவருக்கும் என்ன காமனா இருந்தது என்ன?
அதாவது பிரபாகரன் எங்கள் இனத்துக்கான தலைவர், பெரியார் எங்கள் இனத்துக்கான தலைவர் இல்ல அப்படின்றதான் அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு பிரச்சாரமா இருந்தது தேர்தல் காலத்துல.
யார் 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 சொன்னது இதை?
சீமான்.
சீமான். சீமான் எந்த இனத்தை சேர்ந்தோன்னு சொல்லணும். ஏன்னா பிரபாகரனை பற்றி ஒரு சந்தேகம் ஒன்று உண்டு. பிரபாகரன் தன்னை மலையாளியாக நினச்சிக்கிட்டு இருந்தார். தெரியாத உங்களுக்கு? ஏன் ஷாக் அடிச்சு உட்காந்துருக்கு?
இல்ல இது இது கேட்கிறவங்க
ஏன் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும். எம்ஜிஆர் அவருடைய ஆதரவு அவருக்கு பெருசாக வந்ததுக்கு ஒரு அடிப்படை காரணம் அது ஒரு காரணம். அதே மாதிரி பார்க்கும்போது அதனால தான் சீமான் சொல்லியிருக்கார் எங்களை வர்ற அவர் சொன்னதுக்கு காரணம் செபாஸ்டினுடைய மகன் இந்த பாசம், நான் ஒரு மலையாளி அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபாகரன் யாழ்ப்பாண தமிழர்கள்லாம் மலையாளிகள்னு ஒரு இது உண்டு. வர்ற இதை வழியாக பார்க்கும்போது அவங்களுடைய பழக்க வழக்கங்கள்லாம் வந்து யாழ்ப்பாண தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நிறைய தொடர் அந்த கலாச்சார பழக்க வழக்கங்கள்லாம் இருக்கும். முண்டு கட்டுறது, தேங்காய் பயன்படுத்துறது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது யா யாழ்ப்பாண தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு உண்டு கலாச்சார ரீதி. அவங்க தமிழே கூட கொஞ்சம் மலையாளம் கலந்த மாதிரி தான் இருக்கும். இதெல்லாம் வச்சு தான் சில ஆதரவுகள்லாம் அவருக்கு எதிர்பாராத இடத்துல பிரபாகரன் கிடைச்சதுக்கு அதெல்லாம் காரணம். அதனால் அந்த அடிப்படையில் தான் இவர் வந்து எங்கள் ஆள் அப்படின்னு அவர் சொன்னது காரணம் அதுதான். பிரபாகரன் வந்து யாழ்ப்பாண தமிழர்கள் ஒரு மலையாளி தொடர்பு உள்ளவர்கள். அதே நான் நானும் செபாஸ்டியன், எனக்கு மலையாள நானும் மலையாளி தான், அந்த வகையில் தொடர்பு சொல்லியிருக்கேன். அதுதான் நான் சொல்லியிருக்கேன். அது கரெக்டு தான்.
சீமான் இன அரசியல் பேசினார் அப்படின்னா நம்மளும் அவர் என்ன இனத்தை சார்ந்தவர் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
பா பார்க்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு வரல. அவர் சொன்னதுனால, ஏன் இனத்தை சேர்ந்தவர்னு அவர் சொன்னதுனால தான் நாங்கள் கேட்குறோம். கடவுளையே தூக்கி எறிஞ்சவருங்க சைமன் சீமான் ஆனார். ஜீசஸே தூக்கி எறிஞ்சவருக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா? பெரியார் தூக்கி எறிய பெரிய கஷ்டமா இல்லை? லாபம் வர்றேன்னா அவர் கடவுளையே தூக்கி எறிகிறார் சாமி. ஜீசஸை தூக்கி எறிஞ்சார், முடுகான்னு விட்டார். என்னைக்கா ஒரு நாள் தான் சைமன் செபாஸ்டியன்கிற பேரை சொல்கிறார பார்த்தீங்களா? எவ்வளோ சாமர்த்தியம் இருக்கார். லாபம் இல்லை, ஜீசஸ் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
பெரியாரை திட்டுனா பத்தாயிரம் வாக்குகள் இருந்து பதினோராயிரம் வாக்குகள் இருந்து நாங்க எக்ஸ்ட்ரா பதினாலாயிரம் பதினாலாயிரம் வாக்குகள் நாங்க வாங்குறோம், அப்போ கிழவன் அடிச்சா எங்களுக்கு பதினாலாயிரம் வாக்குகள் வந்து லாபமா கிடைக்குது அப்படின்ற பிரச்சாரத்தை அவங்க முன்னெடுக்கிறாங்கல்ல.
சரி, எடுத்துட்டு போட்டுமே, யார் வேணாங்கிறா? ஆக பெரியாரால் அவருக்கு லாபம் தானே கிடைச்சிருக்குது.
பெரியாரை திட்டினாலும் லாபம் தான். இன்னைக்கு இருக்கிற தமிழ்நாட்டு அரசியலை எடுங்க, கலைஞர் இறந்து பத்து வருஷம் ஆகிப்போச்சு. இன்னைக்கும் கலைஞர் தாக்கி பேசிக்கிட்டு இருக்காங்க. கலைஞரை தாக்காம அரசியலை நடத்த முடியாது. அதான் கலைஞருடைய இது சக்தி. அதே மாதிரி பெரியாரை திட்டாம அவங்க அரசியல் நடத்த முடியாது. அதான் கல பெரியாருடைய சாமர்த்தியம். அண்ணாவை தாக்கி பேசாம நடத்த முடியாது. அதான் அண்ணாவுடைய சாமர்த்தியம். அதான் திராவிட இயக்கத்தினுடைய சாமர்த்தியம். திராவிட இயக்கத்தை எதுக்கு எதிர்த்து பேசி ஒரு ஏதாவது இது பண்ணாதான் பொழப்பு நடக்கும். வேற அவங்கெல்லாம் இறந்து இருந்தாலும் ஆயிரம் பொண்ணு, இறந்தாலும் ஆயிரம் பொண்ணு. அந்த கதை கதையில் வர்றவங்க கலைஞரை புகழ்ந்தாலும் லாபம் கிடைக்கும், இது இகழ்ந்தாலும் லாபம் கிடைக்கும். அந்த போ இதில் வந்து இவர் வந்து இதை எடுத்தார். பெரியாரை தாக்கி பேசினா ஒரு லாபம். அதாவது அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு சொன்னாங்க, அவர் அதில் பெரிய லாபம் பார்ப்பாருன்னு. ஒரு லாபம் கிடைச்சிருக்கு. இப்போ போய் சொல்லுவார், பாருங்கள் இப்படியெல்லாம் இதாகி போச்சு, யூடியூப்புக்காரரை தவிர அவங்க ஒருத்தர் தான் என்னை காப்பாற்றுறாங்க, மற்ற எல்லாம் என்னை கை விட்டாங்கன்னா என்ன என்ன பண்ணுவான்னு போய் பாப்பாரு. இதில் பெரிய லாபம் கிடையாது. அது கவலைப்படாத தட்டி கொடுத்து அமித்ஷா தட்டி கொடுத்து.
இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக நடக்கக்கூடிய ஒரு இடைத்தேர்தல் முக்கியமான தேர்தலாகவும் இது பார்க்கப்பட்டுச்சு. முதலமைச்சர் யாரும் பிரச்சாரத்துக்கு போல, முத்துசாமி மட்டும்தான் இருந்தாரு. இப்போ திமுகவினுடைய இந்த வெற்றி அப்படின்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எப்படி அமைய போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேர்தல் ஆணையம் எப்படி நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியலை. ஒரு பா ஒரு தைரியம் என்னன்னா, பாஜக வந்து விந்திய மலைக்கு கீழே இருக்கிற பகுதியை வந்து அவங்க தன்னுடைய இதாகவே கருதலை. அதை அவங்க கவலைப்பட்டுக்கல. ஏன்னா விந்திய மலைக்கு கீழே இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிகள் அத்தனையும் ஒன்றா சேர்த்தனா கூட விந்திய மலைக்கு வடக்க மேலே இருக்கிற வடக்கில் இருக்கிற நாடாளுமன்ற தொகுதிகள் வந்து ரெண்டு பங்கு, இது ஒரு பங்கு. இவங்க அத்தனை பேர் இருந்தால் கூட நாடாளுமன்றத்தில் ஒன்றும் பண்ண முடியாது. தெரு தென் இந்தியா முழுக்க எதிர்த்து நின்னா கூட வ வட இந்தியாவை வந்து நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா டூ தேர்ட் மெஜாரிட்டி அவங்களுக்கு இருக்குது, அத்தனை எம்பிஸ் அவங்க வச்சுருக்காங்க. அதனால தான் உயிரே போனாலும் வடநாட்டில் அவங்க தோக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க.
இன்னைக்கு தலைநகரத்தையும் கேப்சர் பண்ணிட்டாங்க.
அது எதிர்பார்த்தது தான். கருத்து கணிப்பு போடும்போதே தெரிஞ்சது தான்.
தாமரை மலராத இடமே கிடையாது.
அது தாமரை வந்து பொதுவாக எங்கே மலரும்னாக்கா சேத்துல தான் மலரும். தமிழ் இந்தியாவே சேராக கிடக்குதுன்னு அர்த்தம். அங்கே தான், அதனால தான் தாமரையாக மலர்ந்துக்கிட்டு.
அப்ப இந்த டெல்லி வெற்றி இருக்கு இல்லையா? அப்போ நம்ம எது என்ன எப்படி எடுத்துக்கிறது? கெஜ்ரிவாலினுடைய அடுத்த அரசியல் கட்டம் என்னவாக இருக்க போகுது?
இது கெஜ்ரிவால் பண்ண கூத்துக்கு அவர் வாங்கிக்கிட்டார். தேவையில்லை. உங்களுக்கெல்லாம் தெரியுமோ தெரியாதோ, மோடியை முதல்ல பிரதம மந்திரி ஆக்கினதே கெஜ்ரிவால் தெரியுமில்ல உங்களுக்கு? அண்ணா ஹசாரேன்னு ஒரு ஆசாமி, ஊர்ல எல்லாம் அந்த கதை கிளப்பிட்டு சுற்றிக்கிட்டு இருந்தான் அந்த ஆள். தமிழ்நாட்டுக்கெல்லாம் தமிழ்நாட்டு பக்கம் வரல. தமிழ்நாட்டில் வந்து அப்படியே ஆம் ஆத்மின்னு தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு அந்த ஒரு கூட்டம், சனாதன கூட்டம் ஆட்டம் போட்டுச்சு. அவர் அந்த நீயா நானா கோபிநாத் அண்ணா ஹசாரேயை பற்றி ஒரு இதை நடத்தினார். நீயா நானா கேள்வி இதில் அண்ணா ஹசாரே எப்படிப்பட்ட ஆள்னு அத்தனை பேர் சொன்னாங்க. அந்த ஆள் தான் அவரும் கெஜ்ரிவாலும் தான் ஒன்றா இருந்து மோடிங்கிற ஒரு ஆசாமியை ப்ரமோட் பண்ணுவாங்க. அவங்களால் உருவாக்கப்பட்டவர் தான். டெல்லி அரசாங்கம் தான் கையை விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு பாஜகவே உருவாக்குனது தான் கெஜ்ரிவால். ஷீலா தீட்சித்தை அடித்து தள்ளிட்டு தான் கையில் கொண்டு வந்து வச்சுக்கிட்டார். இன்னைக்கு அவரை வரவிடாமல் அடித்தது காங்கிரஸ் பண்ணிச்சு. ஒரு ஐநூறு ஓட்டு அறுநூறு ஓட்டு காங்கிரஸ் வாங்கி தான் காலி பண்ணிடுச்சு கெஜ்ரிவால் கட்சியை. ஏறத்தாழ பதினேழு இடங்கள்ல தோத்துட்டாங்க.
இந்தியா கூட்டணி ஒற்றுமையா இல்ல, ஒற்றுமையா இருந்திருந்தா அங்க ஜெயிச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் இதில் வந்து கெஜ்ரிவால் வரக்கூடாதுங்கிறதுல அவங்க கண்ணு கருத்துமா நின்று விட்டாங்க. ஆனால் யாரை விட்டாங்கன்னா பாஜக விட்டாங்க. ஒரு எதிரியை வீழ்த்துறதுல பெரிய எதிரி யாருங்கிறத ப்ரையாரிட்டைஸ் பண்ணியிருக்கு, அதை பண்ணலை.
ஏன் அதே அண்ணா சார் இன்னைக்கு சொல்றாரு, கெஜ்ரிவால் நான் சில அறிவுரைகள்லாம் கொடுத்தேன், சில விஷயங்கள் பண்ண வேண்டாம், மது விஷயத்துலலாம் நான் வந்து சொன்னேன், ஆனா அவர்கள் கேட்கல, பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி போய் இன்னைக்கு தோல்வியோட நிலை வந்துருச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு அண்ணா சார்.
இதுக்கு முன்னாடி அண்ணா ஹசாரே எப்போ கருத்து கூறினார் சொல்ல முடியுமா உங்களால்? ஒரு ஐந்து ஆண்டுகளை எடுத்துக்கங்க. பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அண்ணா ஹசாரேங்கிற ஒரு ஆளை என்னைக்காவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளவு சொன்னாங்க, இந்த ஊழல் வந்திருக்குது, இதுக்கு என்ன பதில், எங்கே அந்த கிழவன் படமெல்லாம் போட்டாங்க. அவர் படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற ஃபோட்டோவெல்லாம் போட்டாங்க. இன்னைக்கு வர்றாரு. ஏன்னா திருப்பி அந்த கெஜ்ரிவால் உழுந்துட்ட உடனே வெளியில் வந்துட்டார், தலை கட்டுவார். இப்போ அவரு பேசுவார், நிறைய பேசுவார். சந்தர்ப்பவாதி, பொழப்பு நடத்துகிற ஆசாமி. நான் தான் சொ எங்களுடைய கணிப்பு தெரியாதாங்க இருக்குது. அரசியல் வந்து இன்றைக்கி பிஸ்னஸ். ஒரு கேபிட்டல் அமௌண்ட்டை நீங்கள் போடுற இன்வெஸ்ட் எவ்வளோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும். ஒரு காலத்தில் அது சேவை, இன்றைக்கி அது பிஸ்னஸ். பார்லிமெண்ட் மெம்பருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு இதெல்லாம் கொடுக்குறீங்க, பென்ஷன்லாம் கொடுக்குறீங்க. சேவை செய்கிற எந்த சேவை ஸ்தாபனத்துக்கு எதுக்காக பென்ஷன் கொடுத்துருக்கீங்க பார்த்துருக்கீங்களா? நீங்கள் மக்களுக்கு சேவை செய்கிறேன்னு வர்றோம், எப்படிங்க சம்பளம் கேட்கலாம்? நீங்கள் சம்பள உயர்வுன்னா அலவன்ஸ் என்ன, அதுவே முடிஞ்சு போச்சு இல்லை பிஸ்னஸ். அதனால தான் வர்றான். அம்மா நீங்கள் டெல்லியில் நீங்கள் எம்பி ஆகிட்டீங்கன்னா என்னென்ன கிடைக்குதுங்கிறத ஒரு நாளைக்கு உட்காந்து பாருங்கள், வாழ்க்கையே வளமாயிடும். ஒரு தடவை எம்பியாக இருந்தால் போதும்.
அந்த அளவுக்கு இந்த இந்த இந்திய அரசியல் போயிட்டு இருக்கு. எங்கள் கால எவ்வளோ தடவை சொல்லிட்டேன், எங்கள் காலத்தில் தேர்தலில் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு அவர் இருக்க நிற்கிறாருங்க, kantharaj சீட்டு கேட்குறாருங்கன்னா kantharaj என்ன பண்ணியிருக்காரு மக்களுக்கு? அவங்க பிரச்சனையிலலாம் கலந்துக்கிட்டு இருக்காரா? எதுக்காக போராட்டம் பண்ணியிருக்காரா? அவங்களுக்கு வந்து இந்த வரியெல்லாம் குறைக்கிறதுக்கு எதாவது பண்ணியிருக்காரா? தண்ணி சப்ளை எல்லாம் கொடுத்து கனெக்ஷன் எதாவது வாங்கி கொடுத்துருக்காரா? என்ன பண்ணியிருக்காரு மக்களுக்கு? அவர் என்ன சேவை பண்ணியிருக்காரு மக்களுக்கு அவர் தெரியுமா? அப்படிங்கிறது தான் ஒரு வேட்பா வேட்பு மனு நான் எனக்கு இடம் கொடுங்க, சீட்டு கொடுங்கன்னு கேட்டாக்கா அன்னைக்கு இருந்த தலைமை கேட்டது. இன்றைக்கி kantharaj வந்து சீட்டு கேட்குறாருங்க. எவ்வளோ வச்சுருக்காரு? எவ்வளோ செலவு பண்ணுவார்? செலவுக்கும் தேர்தலுக்கும் என்னங்க சம்பந்தம்? வியாபாரம். இவ்வளோ அமௌண்ட்டு போட்டால் இவ்வளோ அமௌண்ட் எடுத்துடலாம். வாங்க கமலாலயத்துக்கு கூப்பிட்டு போகிறேன். அங்கே வெளியில் ஒரு பெரிய கூட்டம் நிற்கும், எல்லாம் பெஞ்ச் கார்லையும் எதிரையும் வந்துருப்பான். என்னப்பா இன்றைக்கி என்ன டெண்டர் நமக்கு வந்துடுமா? எல்லாம் பேசியாச்சுங்க, அதெல்லாம் டெல்லியில் எல்லாம் சொல்லியாச்சு, வந்துடும்ன்றாங்க. பாருப்பா கொஞ்சம் பாரு, நிறையா செலவு பண்ணிருக்கோம். அந்த பக்கம் போனீங்கன்னா என்னப்பா அந்த கமிஷன் சாங்ஷன் ஆகுமா இல்லை? இல்லை பேசியாச்சுங்க, இந்த இந்த வந்துடும், கம்ப்ளீட்டாக வந்துடும். நீங்கள் அந்த ஷேர்லாம் கரெக்டாக இது பண்ணுவீங்க. அவங்க தான் நிற்கிறாங்க. நான் கூட அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு யூடியூப் சேனல் இருக்கு, அதுக்கு நான் போயிட்டு இருந்தபோது பக்கத்து காம்பவுண்டு, பக்கம் காம்பவுண்டு பக்கத்து செவுரு, ஒரே கட்டடம், அது செவுரு. என்ன இவ்வளோ பேர் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டத்தில் போய் நின்று பார்த்தா எல்லாம் பிசினஸ் மேனு. ஒன்றிய அரசில் வந்து கான்ட்ராக்ட் விட்டுறவன், க கமிஷன் ஏஜென்ட்டு எல்லாம் நிற்கிறான். கட்சி தொண்டர்கள் நான் நினச்சிக்கிட்டேன். ஏன்னா காரெல்லாம் வந்து அது அது முட்டு சந்தை, ஒரு சின்ன சந்தை அது, அதுக்குள்ளே ஒரு பெரிய காருங்கெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. காரெல்லாம் போக முடியாது, எல்லாம் மெயின் ரோட்டில் நிற்கிது, போக் ரோட்ல நிற்கிது. அங்கேருந்து நடந்து வரான். வாழ்க்கையில் நடந்து அவ்வளோ தூரம் நடந்து வந்தது அதுதான் முதல் தடவை. அப்போ தான் தெரிஞ்சு போய் இது இது ஒன்றிய அரசு போச்சுன்னா பாஜக காலி. அவங்க ஒன்றிய அரசு வச்சுக்கிட்டு தான் அவங்க வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் பிசைட்ஸ் the point. அதனால் டெல்லியில் அவங்க ஜ வந்து இந்த தடவை கெஜ்ரிவாலை விடக்கூடாதுங்கிறது முடிவாக இருந்தாங்க. காங்கிரஸ் அவங்களுக்கு தோண போயிட்டு, காங்கிரஸ் தோண போனாங்க. அது வந்து அந்த காங்கிரஸுடைய இதை வந்து வெளியிலேருந்து பார்க்குற அரசியல் நோக்கம் இருக்கிற முறையில் நான்லாம் அதை சப்போர்ட் பண்ணேன். ஜனநாயகம் விழுந்துக்கிட்டு இருக்கு. ஜனநாயக பொறுப்பு ராகுல் காந்திக்கு இருக்கு. மக்கள் அவர் பின்னாடி போகிறாங்க. அவர் நடந்து வர்றாரு, கூட்டம் சேருது. கன்னியாகுமரியில் நடக்க ஆரம்பிக்கிறாரு, பத்து பேரோட கிளம்புறாரு. போக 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 பத்து பத நூறாவது நூறு ஆயிரமாவது ஆயிரம் பத்தாயிரமாவது அப்படியே டெல்லி கிட்ட போகும்போது லட்சக்கணக்கில் அவர் பின்னாடி போகிறாங்க.
ஆனா அது ஓட்டா கன்வெர்ட் ஆகலையே.
அதைத்தான் சொல்றேன். அந்த காலத்தில் எப்படி திமுக பார்த்து காங்கிரஸ்காரர்கள் சொன்னாங்களோ அன்றைக்கி கா திமுக த காங்கிரஸ் அத்தானே சொல்லிச்சு. அண்ணா பேசுறதுக்கு வந்தாருன்னா காத்திருப்பான்.
நாங்கெல்லாம் போய் நிற்போம். பே அண்ணா அப்போல்லாம் அறிஞர்கள்லாம் போட மாட்டாங்க. அண்ணா அவர்கள் பேசுகிறார், போஸ் மைதானத்தில் ஏழு எட்டு மணிக்கு பேசுகிறார்னு போட்டிருப்பாங்க. போய் சேலத்தில் போஸ் மைதானம் தான் பெருசு, போஸ் மைதானத்தில் பேசுகிறார். நான்லாம் ஏழு மணிக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு ஏழு மணிக்கெல்லாம் போய்டுவேன். அதுக்கு அந்த அண்ணா கூட்டத்துக்கு போகிறதுக்கு மாத்திரம் எங்கள் வீட்டில் எனக்கு பர்மிஷன் உண்டு. அது அப்போ லேட்டாக வரலாம். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, அவன் இன்னும் பத்து மணி ஆச்சு இன்னும் ஆளை காணாங்க. எங்கள் அப்பா சொல்லுவார், ஏன்னா கம்பெனி கார் கம்பெனி பஸ் கம்பெனிலாம் அங்கே தான் இருந்தது, போஸ் மைதானம் தாண்டி. அண்ணா பேசுகிறாரு அங்கே தான் இருப்பான் அப்படின்னு. ஆறுமுகன் ஒரு வேலைக்காரர் இருந்தார், அவரை கூட்டிகிட்டு போடுவார். ஏழு மணியில் போய் நிற்போம், பத்தரை மணிக்கு வருவார். கூட்டம் அப்படியே உக்காந்துரும், அசர அசையாது. பத்தரை மணிக்கு வந்து உக்காந்து ஒரு மணி வரலும் பேசிட்டு போவார். ஒரு மணிக்கு நான் திரும்பி வீட்டுக்கு வருவேன். அது மாதிரி இருந்தது. அதை தான் அதே கா காங்கிரஸுக்காரர் போ கேட்டு கூட்டம் போட்டாங்கன்னா அந்த வழக்கமாக சுண்டல் கடலை விற்றுக்கிட்டு இருக்காங்க, அவனை கூட காப்பாற்ற முடியாது, அவன் கூட வர மாட்டான், ஏன்னா ஆள் இருக்காது. அதை தான் அந்த காங்கிரஸுக்காரங்க அன்னைக்கு சொன்னாங்க. கூட்டத்தை துணை தேனாமோனா சோனாமானாக்காரன், சுயமரியாதைக்காரன் பேர் அது. சோனாமானாக்காரனுக்கு கூட்டம் சேரும், ஓட்டு எங்களுக்கு தான். அறுபத்தேழு வருஷம் அப்படி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஐம்பத்தேழுலேயே அதான் சொன்னாங்க, பதினஞ்சு வந்தது. பாருங்க பா ஒரு கை பார்த்துட்றோம் அப்படின்னாங்க. அறுபத்தெட்டில் ஐம்பதாச்சு, அறுபத்தேழில் ஆட்சிக்கு வந்தது. இன்றைக்கி வந்து வந்துக்கிட்டு இருக்கு.
டெல்லியில ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல காங்கிரஸ்.
அது தலையில் மண்ணவாரி போட்டுக்கிறது முடிவு எடுத்துக்கிட்டாங்க. Total rejection. ராகுல் காந்திக்கு மக்கள் ஆதரவு இருந்து கொடுத்தாலும் அதை ஓட்டாக்க தெரியலையே அவருக்கு, தெரியலையே அவருக்கு. இன்னைக்கு நேற்று சொல்கிறாரு, இப்போ நான் சொன்னதே சொல்கிறாரு. தேர்தல் ஆணையம் வந்து தே நேர்மையாக நடக்கலை, வாக்கு எந்திரத்தின் மீது சந்தேகம் வருதுன்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்கிறாரு. தெரியுது இல்லை, அதில் நீ ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏஜெண்ட்டை விலைக்கு வாங்கி போடுறாங்க. ஓ, சிவில் வழக்குகள்லேயே என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சிவில் வழக்குக்கு போனோம்னா யார் லாபம்னாக்கா வக்கீலுக்கு தான். நீங்களும் நான் அடிச்சுக்குவோம், நமக்கு வக்கீல் வைப்போம், அவன் ரெண்டு பேரும் பேசிக்குவோம், இந்த கேஸை இப்படி எடுத்துகிட்டு போ, அந்த கேஸை எடுத்துகிட்டு போன்னு ரெண்டு பேரும். கடைசியில் பார்த்தா நாம் ரெண்டு பேரும் பராரியாக நிற்போம், நம்ம சொத்தில் ஏறிட்டு அவன் போயிட்டு இருப்பான். ஒரு சினிமாவில் காட்டுவாங்க பாத பூஜைங்கிற படத்தில், அந்த கார் ஒன்று கிராஸ் பண்ண வி கே ராமசாமி ரோடு நடந்து வந்துட்டு இருப்பார். கிராஸ் பண்ணும்போது நான் காருக்குள்ளே இருந்து, ஹலோ சார் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அப்படி. யாருங்க அவரு? என் வக்கீல், என் சொத்தையெல்லாம் ஒரு வழி பண்ணிட்டு அவன் காரில் போயிட்டு இருப்பான், நான் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கேன். அது மாதிரி தான் இது.
ராகுல் காந்திக்கு வந்து அந்த ஓட்டம் மக்கள் செல்வாக்கை வந்து இது பண்ண தெரியாம தேவையில்லாத பிரச்சனைகளை ப கெஜ்ரிவால் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு இவரை கேவலப்படுத்திக்கிட்டு எவ்வளோ கேவலமாக போகுது. இதுக்கு சால்ஜாப் சொல்லலாம், இத்தனை ஓட்டு வாங்கினா அத்தனை ஓட்டு போய் நீங்கள் அந்த ஆளை காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்களா, அது மாதிரி அதெல்லாம் சொல்லலாம். தோத்தது தோத்தது தான். இப்போ கூட நான் சொல்கிறேன், இருபத்தி மூணாயிரம் ஓட்டை நான் சாதாரணமாக பார்க்கல. இருபத்தி மூணாயிரம் பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த ஆளுக்கு இவ்வளவுக்கு அப்புறமா போடுறாங்கன்னா அது பார்க்கணும். ஆனால் ஒரு வகையில் நான் சீமான் மேலே எனக்கு ஒரு நல்ல இது உண்டு. என்னன்னா, பெரியாரை பற்றி அவர் அப்படி பேசாமல் இருந்திருந்தாக்கா, பெரியார் அந்த இதை எப்படி அந்த வாக்கியங்களை ம தா தாயாக இருந்தாலும் பரவாயில்லைங்கிறதெல்லாம் எதுக்காக சொன்னாருங்கிறது அதுக்கு அது ஆராய்ச்சி பண்ணி எடுத்த முடியல. சனாதன தர்மத்தில் பிரம்மா வந்து தாயாக இருக்கிற சரஸ்வதியை கட்டிக்கிட்டது நியாயங்கிறாங்கிறது தான் அவர் சொன்னார் பெரியார். அதை முன்னாடி பின்னாடி மறைச்சிட்டு பெரியார் தாய் கூட செக்ஸ் வச்சுக்கலாம்னு சொன்னாருன்னு அவர் சொன்னார். இது எப்படிடா அப்படி சொல்லியிருப்பாருன்னு தே தேடி பார்க்கும்போது இந்த கான்டெக்ட் சொன்னால் அதை உடனே நாங்கள் இப்போ வந்து உலகம் பூரா பிரச்சாரம் பண்ணாங்க, சனாதன தர்மத்தை இந்த அசிங்கம் இருக்குது. பெரியார் இன்னொன்று கேட்டார், தீபாவளி கொண்டாடுறிய எதுக்காக கொண்டாடுறேன்னு? நரகாசுரனை கொன்னதுக்காக. யார் கொண்டாடினாரு? சத்யபாமா. சத்யபாமா யாரு? நரகாசுரனுடைய அம்மா. அப்போ நரகாசுரனுடைய அப்பா யாரு? சத்யபாமா கிருஷ்ணனுடைய மனைவி. கிருஷ்ணனுக்கு குழந்தைங்க கிடையாது. அப்போ ச நரகாசுரன் யாருக்கு பிறந்தான்? அப்பா யாரு? இதான் கேட்டார். இந்த கேள்விக்கு பதில் இல்லை.
இன்னைக்கு அண்ணாமலையே வந்து ஓவரா பேசிட்டாரோ சீமான்?
பெரியார் கேட்டது இதுதான் கேட்டார். சத்யபாமா வந்து கிருஷ்ணனுடைய மனைவி, கிருஷ்ணனுக்கு குழந்தைங்க கிடையாது. நரகாசுரன் வந்து சத்யபாமா தான் தன்னை பெத்த தாய்ங்கிறான். அப்போ அவங்க சத்யபாமா யாருக்கு நரகாசுரனை பெத்தாங்கிறது கேள்வி. பூமி அப்படியே சுருட்டிக்கிட்டு கடலுக்குள்ளார போய் ஒளிஞ்சிக்கிட்டான்றாங்க. அப்போ கடல் எங்கே இருக்குதுன்னு அடுத்த கேள்வி கேட்டார் பெரியார். அதுவும் பூமியில தான் இருக்கிறதா கேள்விப்பட்டோம். என்ன புரியும், நிலப்பரப்பை சுட்டிட்டு போனால் கதைகள் கூட அவங்க சரியா எழுதலையே. அதெல்லாம் தான் அவர் கேட்டார். இதெல்லாம் முன்ன இதெல்லாம் அவர் சீமானுக்கு இதெல்லாம் தெரியாது. அவர் யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க, எழுதாது படிச்சு விட்டார், மாட்டிக்கிட்டார். அது அவர் அப்படி சொன்னதுனால தானே பெரியார், ஓ பெரியாரை பற்றி இப்படி பேசுறது இன்னும் ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரிய வந்தது. உடனே நாங்கள் தூங்கிக்கிட்டு இருந்தாலும் நாங்கள் எந்திரிச்சோம்.
அப்போ இந்த திமுகவுக்கு விழுந்த ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட ஓட்டுகள் பெரியாருக்கான ஓட்டுகள் தானா?
சீமான் இது எதிர்த்து யாருக்கு இங்கே போடுவாங்க? ஸ்டாலினை பிடிச்சதுன்னு சொல்ல மாட்டேன் நான். உங்கள் கருத்து பிரகாரம், உங்கள் இது பிரகாரம் திமுக வந்து மக்கள் அறவே வெறுக்கிறாங்க. கொஞ்சம் கூட இதை ஸ்டாலின் தோத்தாகணும்னு ஒவ்வொரு தமிழ்நாடே துடிச்சுக்கிட்டு இருக்குது. என்ன அளவோ தெரியல, அவரே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன இப்போ விக்கிரவாண்டியில் தேர்தல் நடந்தது. ஒரு ஜாதி தலைவர் அன்னைக்கு வெட்டி கொல்லப்படுறார். பயங்கரமாக குரூரமான முறையில் வெட்டி கொல்லப்படுகிறார். அதை இஷ்யூ ஆக்குறாங்க. ஒரு சினிமாக்காரர், இதை வராட்டமே ஒரு சினிமாக்காரர் அதை இஷ்யூ ஆக்கி ஊர்வலம்லாம் போனார்.
கள்ளக்குறிச்சியில் விஷசாராய சாவுகள், மதுவிலக்கு தோற்று விட்டதுன்னு சொல்லிட்டு ஒரு இன்ன ஒரு சினிமா நடிகர் அங்கே போய் நின்றுட்டு உங்களுக்காக கண்ணீர் விடுகிறேன்லாம் சொல்லிட்டு எப்படியாவது ஈமக்கிரியெல்லாம் நடத்திங்கன்னு சொல்லிட்டு சாவந்துட்டார். ஒரு பத்து பைசா கூட கொடுக்காம வந்தார். விக்கிரவாண்டி இது பிரகாரம் இது பிரகாரம் அவ்வளவு எதிர்ப்பு ஆன்டி டிஎம்கே பிரச்சாரம் நடக்குது. விக்கிரவாண்டியில் அவங்க ஜெயிக்கிறாங்க. இன்னைக்கு இதுக்கு நீங்கள் எல்லாம் எவ்வளவோ இது பண்ணீங்க. ஈரோட்டில் தேர்தல் நடக்குது. ஆளுங்கட்சியை சேர்ந்த யாரும் அந்த பக்கம் போகல. ஒரு ஸ்டாலினை போது அந்த நேரம் பார்த்து திருநெல்வேலியில் வந்து ரோட் ஷோ நடத்திக்கிட்டு இருக்காரு. சட்டையே பண்ணல. ஜனங்க பாருங்க, எவ்வளோ நீங்கள் பிரச்சாரம் பண்ணி நிற்கலையே, அவங்க பாட்டுக்கு வந்து ஓட்டு போட்டு போயிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் ஒரு தொண்ணூறாயிரம் ஓட்டு, அதெல்லாம் பெரிய விஷயம். இருபத்தி மூணாயிரம் ஓட்டு எங்கே, தொண்ணூறாயிரம் ஓட்டு.
நன்றி. நிறைய விஷயங்களை ஆணித்தரமா பகிர்ந்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.